காலையில் எந்திரிச்சதுமே காப்பி போட்டு குடிச்சிட்டு அப்படியும் சாப்பாடு செய்ய வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி பையன் வந்திருக்கான். காலேஜிலிருந்து வந்ததுமேவும் லீவுக்கு வந்திருக்கான். அது வச்சு வந்ததுமேவும் சாப்பிட்டுக்குருவான்னு சொல்லிட்டு சாப்பாடை செஞ்சு வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து கோழிக்கறி தாங்க வாங்கியிருக்கேன். கோழிக்கறி வந்து பகுதியை வந்து குழம்பு வச்சுருக்கேன். இது கிரேவியை தான் வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாக வச்சோம்னா சாப்பிட முடியாது. இந்த சோறுக்கு வந்து நம்ம கிரேவியை தான் வைக்கணும், நெய்ச்சோறு வச்சோம்னா. அப்படியும் கறியை வந்து பகுதி எடுத்து பொரிச்சிட்டேன். ஈரலும் அதிகமாக இருந்துச்சு. கோழி வாங்கிட்டு ஈரல் வந்து வேறையாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. கோழி வந்து தனியாக வாங்கிட்டு 50 ரூபாய்க்கு ஈரல் தனியாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது வந்து பையன் சாப்பிட மாட்டான், நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். அது வச்சு பொரிச்சு வச்சுட்டேன்.
ஈரல் வேணாமா?
ஈரல் வந்து குழம்புக்குள்ளே போட்டாலும் அது பூராத்தையும் நம்மளாம் சாப்பிட முடியாது. அது வச்சு ஈரலையும் சேர்த்து பொரிச்சு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சாப்பாடு இவ்வளவு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.